Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ஒரு வித்தியாசமான பதிவு தான் இது. எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, பௌர்ணமி நாளன்று கிரிவலம் சென்று வந்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும், அதாவது முறையாக எப்படி இந்த கிரிவலம் வழிபாட்டை வந்து முறையாக செய்வது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த கிரிவலம் வர்றது அப்படின்னாவே பௌர்ணமி நாளன்று தான். ஆடி அமாவாசை ஆகட்டும், ஆடி வெள்ளி ஆகட்டும், எப்படி வந்து அம்மனுக்கு உகந்ததாக இருக்கோ அதே போல் பௌர்ணமி அப்படின்னாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் தான் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வருவார். சரி, இந்த கிரிவலம் வந்து பௌர்ணமி நாளன்று சாயந்தரம் நேரம், மாலை நேரத்துல தான் கிரிவலம் அப்படிங்கிறது மாலை நேரத்துக்கு மேலே வரணும். ஸோ இந்த கிரிவலம் வர்ற அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முறையான பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கும் சரி, அல்லது வேலையின்மைக்கும் சரி, குழந்தையின்மைக்கும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்குமே பரிகாரம் அப்படிங்கிறது மாறுபடும். நான் அதையும் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன் இந்த பதிவில். சரி, இப்போ வந்து இந்த கிரிவலம் எதற்காக வந்து திருவண்ணாமலையில் வந்து வரோம்? ஸோ ஒரு சிவபெருமானை வந்து சுற்றி வர்றதுக்கும் ஒரு மலையவே சுற்றி வர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த மலைகளில் பார்த்தோன்னா நிறைய சித்தர்கள் வந்து சிவமயமாகி அவங்களுடைய சக்திகளும் அந்த மலையில வந்து அப்படியே ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் அந்த மலையவே வந்து சுற்றி வரப்போ அந்த சக்திகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து என்றைக்குமே மலையோட இருக்கிற சிவபெருமானை சுற்றி வந்தோன்னா நம்மளுடைய பிரார்த்தனை வேண்டுதல் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே நடக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் வர்றப்போ அவ்வளோ ஒரு நன்மை. சரி, இப்போ வந்து யார் ஒருத்தங்க பௌர்ணமி நாளன்று மூன்று பௌர்ணமி தொடர்ந்து கிரிவலம் போயிட்டு வரீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். சரி, இப்போது கிரிவலம் போகிறப்போ என்ன செய்றீங்கன்னா, டைமண்ட் கற்கண்டுன்னே கிடைக்கும். ஸோ கடையில் வந்து டைமண்ட் கற்கண்டுன்னு கிடைக்கும். அந்த டைமண்ட் கற்கண்டை நீங்கள் கிரிவலம் மலையை சுற்றி வர்றப்போ சைடில் போட்டுக்கிட்டே வாங்க, ஒன்று ரெண்டு கற்கண்டா போட்டுக்கிட்டே வாங்க உதிர்த்து விட்டு. அந்த கற்கண்டை வந்து அங்கே இருக்கிற எறும்புகள் சாப்பிடும். சாப்பிட்றப்போ என்ன நடக்கும்னா உங்களுடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில கர்ம வினைகள் குறைய குறைய உங்களுடைய பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும்.
அடுத்து மாங்கல்ய பலம் இல்லாதவங்க, அடுத்து இந்த திருமண தடையா இருக்கவங்க, கல்யாணம் ஆகாதவங்க சரி, அவங்களும் சரி, திருமணம் ஆனவங்களும் சரி, வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவங்க திருமண வாழ்க்கையில, ஸோ இவங்களெல்லாம் என்ன செய்யணும்னா கிரிவலம் வரத்துக்கு முன்னாடியே வீட்டில இருந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துட்டு வாங்க. ஸோ மஞ்சத்தூள் எடுத்துட்டு வந்து கிரிவலம் சுற்றும் பொழுது உங்களுடைய வலது கையில வந்து அந்த மஞ்சத்தூளை இறுக்கி பிடிச்ச மாதிரியே சுத்துங்க. கிரிவலம் முடிச்சுட்டு சுவாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு நீங்க வெளியே வந்து அந்த மஞ்சத்தூளை அதோடையே கையில எடுத்துட்டு வந்து ஒரு பொட்டணமா கட்டி வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டுல இருக்க மஞ்சத்தூளோட கலக்கி வச்சிருங்க அந்த மஞ்சத்தூளை. ஸோ அப்படி செய்யறப்போ வீட்டுல வந்து ஒரு மங்கள காரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக நிகழும். ஸோ இதுதான் வந்து ஒரு நூறு சதவீத உண்மை. சரி, குழந்தையின்மை பிரச்சனை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குழந்தை பொம்மை வாங்கிக்கோங்க. அந்த குழந்தை பொம்மையை வந்து கிரிவலம் செல்றப்போ உங்களுடைய மார்பிள மேல வந்து போட்டுட்டு நீங்க கிரிவலம் சுற்றி வந்து சுவாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அந்த குழந்தை பொம்மையை எடுத்துட்டு போய் வீட்டுல வைக்கணும். அடுத்து ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல வந்து உங்களுக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். பௌர்ணமி நாளன்று ஒரு மூன்று பௌர்ணமிக்கு கிரிவலம் போயிட்டு வந்து பாருங்க. நான் சொன்ன இந்த மூன்று மெத்தட்ல உங்களுக்கு எது பிரச்சனையா இருக்கோ, கற்கண்டு பரிகாரம் ஆகட்டும், மஞ்சத்தூள் ஆகட்டும், குழந்தை பொம்மை ஆகட்டும், கற்கண்டு பரிகாரம் யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத டவுட்ஸ் கேட்பீங்க. அடுத்து வேலை இழந்தவங்க, வேலை இல்லாதவங்க, தொழில் இருக்கவங்க, படிக்கக்கூடிய குழந்தைகள், ஸோ இவங்க எல்லாம் ஆரோக்கியம் குறைபாடு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த கற்கண்டு பரிகாரத்தை செஞ்சுட்டே கிரிவலம்ங்கிறது வலம் வரலாம். ஸோ இதுதான் வந்து முறையான ஒரு வழிபாடு அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய லிங்கம், லிங்கங்களுக்கு உங்களால் முடிந்த விபூதியை வாங்கி கொடுத்துண்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலனளிக்கும். ஸோ இதுதான் வந்து கிரிவலத்துக்கு உண்டான மகிமையே. ஸோ போயிட்டு வந்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.